வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. நல்லதை தேடும் உங்களுக்கு நிச்சயமாக நல்லது கிடைக்காம போகுமா? கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள் இதையெல்லாம் பார்த்து நம்ம மனசுடைஞ்சு உட்காந்துடக்கூடாது. நடப்பவை யாவும் ஏதோ ஒரு காரணத்திற்காக நடக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொண்டாலே போதுமானது. இந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன உணர்த்துது, இறைவன் நமக்கான பாதையை என்ன வகுத்திருக்காரு, நம்ம எந்த இடத்துல இருக்கணும், என்ன பண்ணணுன்ற இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கவனிக்காத பல உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரும். ஆகவே தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு மேஷம் ராசி மற்றும் கடகராசிக்காரர்கள் ஒரே இடத்தில், ஒரே வீட்டில், ஒரே வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாம் இருந்தால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படும், இவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும், எதையெல்லாம் கவனத்தில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பல முக்கியமான தகவல்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். ஐயா, நம்ம பதிவுகள் எப்படி பார்த்தவர்கள் மனதில் எல்லாம் இன்றைக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துச்சோ அதே போல தான் நம்ம கொடுத்த மூலிகை சாம்பிராணி இன்றைக்கி வாங்கின எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் அந்த நல்லது இனிதே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பாதியில் வீடு கட்டியிருந்தோம், பாதியில் வீடு கட்டிகிட்டு இருந்தது பாதியில் நின்றுச்சுங்க ஐயா. இந்த சாம்பிராணி வாங்கி போட்டதுக்கப்புறம் நல்ல அதிர்வலைகள் உருவாச்சு. இன்றைக்கி வீடு கட்டி முடிச்சிட்டோம். வேலை இல்லாமல் என் தம்பிக்கு வேலைக்கான அமைப்பு உருவாயிருக்கு, வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. இப்படி பல விஷயங்கள் கடந்த ரெண்டு மூணு பதிவுக்கு முன்னாடி கூட நான் உங்களுக்கு ஒரு நம்மளிடம் வாங்கிய சாம்பிராணி வாங்கியவர்கள் அனுப்பின ரிவ்யூ காட்டினேன். கிட்டத்தட்ட ஒரு பதினே பதினஞ்சு பதினேழு லட்சம் பக்கமாக ஒருத்தர் கடனையே அடைச்சிட்டேன் இந்த சாம்பிராணி போட்டதுக்கப்புறம் எனக்கு நல்ல மாற்றங்கள் வந்ததுன்னு வாய்ஸ் ரெக்கார்டு கூட அனுப்பியிருந்தார். அது எல்லாமே உங்களுக்கு நான் காட்டினேன். இதனால தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிறேன், ஐயா ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக சொல்கிறேன்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் விற்கக்கூடிய விற்க விற்கப்படக்கூடிய எல்லா பொருட்களுக்குமே ஏதோ ஒரு விளம்பரத்தை தேடி எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம இதுவரை கொடுத்த ஆன்மீக பொருட்கள் எல்லாமே எந்த ஒரு விளம்பரமும் இல்லாமல் உண்மையாக நல்லதை தேடுறவங்க கைக்கெல்லாமே போய் சேர்ந்துருக்கு. ஆகையால் நல்லதை நினைங்க, நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து நீங்கள் தாராளமாக கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏன்னா இப்போ கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல்னு வருது. அதனால் உடனுக்குடனே என்னால் கொடுக்க முடியாது. முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு கரெக்டாக அந்த டைமுக்குள்ளே உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவேன். சரிங்களா? சரி, இப்போ நம்ம இந்த பதிவுக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம், கடகம் இந்த இரண்டு ராசிக்காரர்களும் ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய வீடாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடமா இருந்தாலும் சரி. முதல்ல அந்த மேஷ ராசிக்காரங்க.
மேசராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே இவர்களுக்கென்று தனியாக பதிவு போடுறதுலேயே நான் சொல்லியிருந்தேன், ஐயா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவானுடைய தாக்கம் ஆரம்பமானதுலேருந்து மேஷராசிக்காரங்க இன்னுமே அந்த நடுக்கம், கலக்கம், குழப்பம் இதில் தான் சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. தற்போதைய சூழ்நிலையில் மேஷராசிக்காரர்களுக்கு ரொம்ப கோபம் அதிகமாக வரும், டென்ஷன் அதிகமாக இருக்கும், ஒரு படபடப்பும் ஒரு பயமும் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது சரியாக தான் நம்ம போயிட்டுருக்கிறோமா, சரியான வேலைகளை தான் செஞ்சிட்ருக்கிறோமா, எங்கேயோ ஒரு தடுமாற்றம் வர மாதிரி தெரியுது, வேலைக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, சம்பாத்தியத்தில் ஏதாவது குறைவு ஏற்பட்டுருமோ அப்படின்னு ஒரு மனதுக்குள்ளே பயம் ஊடுருவிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த பக்கம் பார்த்தா கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரர்கள் ஏற்கனவே சனி பகவானுடைய தாக்கத்தில் கடந்த ரெண்டரை வருடங்களாக இவர்கள் பட்ட கஷ்டங்கள், அதாவது கை கட்டினது வாய் கட்டல அப்படின்றது தான் பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் கடந்த காலத்தில் ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஐயா இது எனக்கு வர மாதிரி இருந்துச்சு ஆனால் வரலைங்க, கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு ஆனால் கிடைக்கல, நானும் ரொம்ப நம்பிட்டு இருந்தேன் ஆனால் கிடைக்காம போயிடுச்சு, ஏன் அப்படி நடந்ததுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு புலம்பக்கூடியவர்கள் இந்த கடகராசிக்காரங்களை நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு ராசிக்காரர்களும் ஒரே இடத்தில் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கணும் முதல்ல அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மேஷம் ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் இரண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை மட்டும் இருந்துச்சு அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் இணையும் பட்சத்தில் அந்த இடம் ஓஹோன்னு இருக்கும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்கலாம். ஏனென்றால் மேஷம் ராசிக்காரர்கள் மேன்மைக்காக பாடுபடுபவர்கள். கடகராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை அந்த சிறப்பான இடத்தில் அமைத்து கொள்ள வேண்டும், கடல் கடந்து போய் வேலை செய்யணும், கை நிறைய சம்பாதிக்கணும், நம்ம ஒரு லைஃப்பை நம்ம யாருமே வாழ முடியாத அளவுக்கு நம்ம வாழ்ந்துடணும்ப்பா அப்படின்ற எண்ணம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்போ இந்த இரண்டு நபர்களும் பாருங்க, ஒரு பக்கம் மேன்மையை எதிர்பார்ப்பவர்கள், இன்னொரு பக்கம் கடல் கடந்து போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க. அப்போ இரண்டும் ஒன்று சேரக்கூடிய இடம் எப்படி இருக்கும்? மிக அற்புதமாக இருக்கும். ஆனால் விட்டு கொடுத்து போக தன்மையும் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இல்லாத இந்த இந்த ராசியில் பிறந்தவர்கள் சேர்ந்தால் அங்கு குழப்பங்கள் அதிகரிக்கும், சண்டை சச்சரவுகள் அதிகரிக்கும், கோபங்கள் அதிகரிக்கும், நிதானமற்ற தன்மை உண்டாகும். இதனால் இவங்களுக்கு இவங்க ஆகவே ஆகாதுப்பான்ற சில சூழ்நிலைகளும் உருவாகும். இதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகளுமே தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன், ஐயா நாம் வாழக்கூடிய வீடு ரொம்ப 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 முக்கியம். ஒரு மனிதன் அவன் வாழும் வீடு மட்டும் அவனுக்கு ராசியாக இருந்துச்சுன்னா, நல்ல அமைப்பை கொடுப்பதா இருந்ததுன்னா, நல்ல யோகத்தை கொடுப்பதா இருந்துச்சுன்னா அந்த மனிதனுடைய வாழ்க்கையில எல்லாமே சுபயோகமாக அமையும். அந்த மனிதனுடைய திருமண வாழ்க்கையாகட்டும், குழந்தை பாக்கியமாகட்டும், குழந்தைகளின் எதிர்காலமாகட்டும், அந்த மனிதனுடைய சம்பாத்தியமாகட்டும், இவை எல்லாமே மிக சிறப்பாக அமையும். ஆகையால தான் அந்த வீட்டில் வாழக்கூடிய நாம் மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ராசியில் இருப்போம். சில பேர் ஒரே ராசியில் இருப்பாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சிம்ம ராசிக்காரங்களாக இருந்திருக்காங்க. கமெண்ட் செக்ஷனில் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இப்போ இந்த பதிவுகள் போட ஆரம்பிச்சுலேருந்து நிறைய பேர் அவங்கவுங்க வீட்டில் இருக்கக்கூடிய ராசி எல்லாமே சொல்லி போட்டுகிட்டே இருக்கீங்க. ஐயா நான் எங்கள் வீட்டில் இந்த ராசிக்காரங்க, என் கணவனும் சிம்ம ராசி, நானும் சிம்ம ராசி. அது ஒரு பார்த்த ஒரு பார்வையாளர் வந்து கமெண்டில் போட்டிருந்தாங்க, கருத்துக்கள் பட்டியலை நான் பார்த்தேன், கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன். நானும் சிம்மராசி, என் கணவனும் சிம்மராசி அப்படின்னு சொன்னாங்க. இரண்டு சிம்மராசிகள் சேரக்கூடிய இடம் எப்படி இருக்கும் அப்படின்றத நான் ஒரு பதிவில் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு பதிவு. ஏனென்றால் ஒரு பக்கம் அதாவது ப்ளஸ் ப்ளஸ்ஸும் ப்ளஸ்ஸும் சேர்ந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ப்ளஸ்ஸு மைனஸ்னால் அது வேற, சரிங்களா? ஒரு பக்கம் அதாவது ஆளுமை திறனும் இன்னொரு ஆளுமை திறனும் சேர்றப்ப அங்கே பலவிதமான ப்ராப்ளமும் இருக்குது. அதே விஷயத்த நல்லபடியாக யோசித்து நல்லபடியாக மாற்றிக்கிட்டா மிகப்பெரிய அளவுக்கு உயர்வும் இருக்குது. அதற்கான கணிப்புகள் நான் கண்டிப்பாக அடுத்த பதிவில் சிம்மராசி ப்ளஸ் சிம்மராசி சேர்ந்தால் என்ன நடக்கும் என்பதை நான் மிக தெளிவாக உங்களுக்கு நான் கணிப்புகளாக கொடுக்குறேன். அந்த கணிப்பை தவறாமல் பாருங்கள். இப்போ இந்த மேஷம் கடகம் இந்த இரண்டு ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு இரண்டு ராசிக்காரர்களுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பாக வீடுகளில் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ராசிக்காரர்கள் மேஷம் கடகம் ஒன்றாக இருக்காங்கன்னா தற்போதைய காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு மேஷ ராசிக்காரங்க இவர்களுக்கான எந்த ஒரு தேடலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளை வாங்குவதாக இருந்தாலும் சரி, முடிவெடுப்பதாக இருந்தாலும் சரி, அது கடகராசிக்காரர்களிடம் ஆலோசனை பெறலாம், தவறே இல்லை. கடகராசிக்காரர்கள் அதற்கான சிந்தனைகளை கொடுக்கலாம். ஆனால் இறுதி முடிவு மேஷராசிக்காரர்களுக்காக தான் இருக்கணும். அவங்க தான் அந்த முடிவுகளை எடுக்கணும். தற்போதைய காலகட்டம் குறிப்பாக மேஷம் ராசிக்காரர்கள் இந்த எந்த ஒரு விஷயத்திலையும் அவசர முடிவுகள் எடுக்காமல் இருக்கும். இது பெரும்பாலும் பாருங்க, மேசராசிக்காரங்க கடகராசிக்காரங்க இருக்கிற அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா இவங்க பாட்டுக்கு மேசராசிக்காரங்க ஒரு வேலையை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கடகராசிக்காரங்க திடீர்னு நடுவில் பூந்து ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணுவாங்க. இது நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னாவே தெரியும். இவர்கள் பெரும்பாலும் இப்படிப்பட்ட சில சூழ்நிலைகளை கடந்திருப்பாங்க. இவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருந்துட்டு இருப்பாங்க. இந்த கடகராசிக்காரங்க வந்து டக்குன்னு இங்கே மேசராசிக்காரர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் உள்ள நுழைவாங்க. இது இரண்டு பேருக்குமே பொதுவான ஒரு விஷயமா இருக்கும். இவர்கள் அவர்களுக்கு அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளில் உள் நுழைவதும், இவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய வேலைகளில் உள் நுழைவதும் எப்பவுமே ஒரு வாடிக்கையாக நட வே வாடிக்கையாகவே போயிட்டு இருக்கும். தொடர்ந்து இதை அப்படி பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆகையால் எப்போ நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த ராசிக்காரர்கள் சிந்தனைகளை பரிமாறிக்கொள்ளலாம், ஆலோசனைகளை பரிமாறிக்கொள்ளலாம் கொள்ளலாம். ஆனால் இவர்களுடைய செயல்பாட்டில் இவர்களோ அல்லது இவர்களுடைய செயல்பாட்டில் இவர்களோ உள் நுழையவே கூடாது. அது அவரவர்களுடைய முடிவுகளாகத்தான் இருக்கணும். அப்போதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏங்க இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, ஏனென்றால் மேஷம் அல்லது கடகம் இந்த இரண்டு ராசிக்காரர்களும் ஒருவேளை மற்றவர்கள் கொடுத்த ஆலோசனைப்படி ஒரு விஷயத்தை செய்து அது சரி வரவில்லை என்றால் யார் ஆலோசனை கொடுத்தார்களோ அவங்கள வந்து நிம்மதியாகவே தூங்க விட மாட்டாங்க. ஏப்பா நீ நீ சொல்லி தான் அப்படி நடந்துச்சு, நீ எதுக்கு இந்த ஐடியா கொடுத்த, நீ எதுக்கு இந்த ஆலோசனை கொடுத்த, உன்னை யார் அறிவுரை கேட்டா அப்படின்லாம் வந்து அப்படியே கொந்தளிச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. சரிங்களா?
அதே போல மேஷம் வந்து கணவன், கடகம் வந்து சிம்ம ரா கடகம் வந்து ம மனைவி ராசி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேஷம் கணவனாக கணவன் ராசி வந்து மேஷமாக இருக்கும் பட்சத்தில் அந்த மனிதன் தன்னுடைய குடும்ப பொறுப்புகளை அதிகம் சுமக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இதே கடகராசி பெண்கள், அதாவது மனைவி வந்து கடகராசி அப்படின்னா அந்த குடும்ப அந்த குடும்பத் தலைவன் சுமக்கக்கூடிய அந்த சுமையில பாதி சுமை நம்ம சுமக்கணும், நம்மளாலே ஏதாவது ஒரு வருமானம் வீட்டுக்கு வரணுன்ற அந்த தீர்க்கமான முடிவு அந்த பெண்ணிடம் இருக்கும், நிச்சயமா இருக்கும். அந்த மனைவி, அதாவது மனைவி கடகராசின்னு வர்றப்ப கண்டிப்பா இந்த கடகராசியில் பிறந்த ஒவ்வொரு பெண்களும், அதுவும் குறிப்பா திருமணமான பெண்களுடைய மனதில் இந்த எண்ணம் இல்லாம இருக்காது. இது நைன்டி நைன் பர்சன்டேஜ் இந்த எண்ணம் இருக்கும். என்னன்னா, நம்மளும் சம்பாதிக்கணும், குடும்பத்தினுடைய உயர்வுக்கு என்னுடைய பங்கு நிச்சயம் இருக்க வேண்டும். பணம் சேர்த்து ஒன்றும் இல்லை, கணவன் வந்து ஒரு ஐம்பது ரூபா தராங்கன்னா அது ஒரு பத்து ரூபா எடுத்து சேமிச்சு வைப்பாங்க யாருக்கும் தெரியாம. இந்த ஒரு குணம் கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு உயர்வை கொடுக்கும். இந்த குணம் தான் உங்க ராசிக்கான அடையாளமே. இது உங்களுக்கு இருக்கணும். அது இல்லைன்னாலும் இனிமே கொண்டு வாங்க, இனிமே அதை ஃபாலோ பண்ணுங்க. ஏனென்றால் நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன், ஒரு குடும்பத்தில் அந்த குடும்பத்தினுடைய ஆணிவேரே அந்த குடும்ப பெண்கள் தான். ஒரு குடும்பத்துல அந்த குடும்ப பெண்கள் மகிழ்ச்சியா இருந்தாங்க, மனம் விட்டு சிரிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்கன்னா அந்த குடும்பம் வாழையடி வாழையாக மிக செல்வ செழிப்புடன் வளரும். அந்த குடும்பத்திற்கே அந்த பெண்கள் தான் மகாலட்சுமி தாயார். அவங்க மனசார நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், வாயில நல்ல வார்த்தைகளாக வட வர வேண்டும், நெகட்டிவ் வார்த்தைகளை பேசக்கூடாது, குழந்தைகளை நெகட்டிவான வார்த்தைகளை திட்டக்கூடாது. கணவன் கோபத்துல பொங்கி எழும்பொழுதெல்லாம், குடும்பத்தில் பிரச்சனைகள் பொங்கி எழும்பொழுதெல்லாம் அந்த பெண்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுதே ஆண்களுக்கு சண்டை போடுற எண்ணமே குறையணும், ஒரு சாந்தி ஒரு அமைதி கிடைக்கணும். அந்த அளவுக்கு குடும்ப பெண்கள் பார்த்தாவே அந்த அந்த ஒரு தெய்வ கடாட்சியமாக ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு உறவாக இருக்க வேண்டும் பெண்கள். அப்போ இந்த கடகராசியில் பிறந்த பெண்கள் இப்படிப்பட்ட ஒரு குணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக லைஃப்பில் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. இதே மேஷராசியில் பிறந்தவர்கள், நான் வந்து என் மேஷராசிங்க, என் கணவன் தான் வந்து கடகராசி அப்படின்னு சொன்னீங்கன்னா, மேஷராசிக்கார பெண்களை பொறுத்தளவுக்கு எப்போவுமே அந்த பிரகாசமான வாழ்க்கைக்கு எப்போவுமே விருப்பப்படக்கூடிய நபர்கள். என் லைஃப் வந்து பிரைட்டாக இருக்கணும், மற்றவங்க லைஃப் மாதிரிலாம் இல்லை. மற்றவங்க லைஃப் மாதிரி நான் உட்காந்து அழுது புலம்பி கவலைப்பட்டு ஒரு மூலையில் உட்காரதுக்கெல்லாம் நான் ரெடியாக இல்லை. என்னுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கணும். அதற்காக என்ன, நான் படிக்கணுமா, நான் படிக்கிறேன், வேலை செய்யணுமா, சம்பாதிக்கிறேன், எல்லாமே செய்கிறேன். ஆனால் என் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும்னு பெரும்பாலும் இந்த மேசம் ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இது வரவேற்கத்தக்க எண்ணம் தான், சரிங்களா? ஆனால் இதே ராசியில பிறந்த அந்த மேஷம் ராசியில பிறந்த பெண்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமும் இருக்கு. என்னன்னா, தான் நினைத்த இடத்தை அடைந்து விட்டால், அந்த பிரகாசமான வாழ்க்கையை அமைத்து கொண்டால், அதன் பிறகு மற்றவர்களை மதித்து நடக்க வேண்டும். இது நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்க ப்ளஸ்ஸையும் நான் சொல்லுவேன், அவங்க கிட்ட இதுவரை யாரும் சொல்லாத மைனஸ் இருந்தால் அதையும் நான் சொல்லுவேன். அது உங்ககிட்ட இருக்குன்னா அதை நீங்கள் திருத்திக்கோங்க. கடவுள் யாரோ ஒரு மனிதர்கள் மூலமாக தான் நமக்கான நல்லதையும் கெட்டதையும் உணர வைப்பார். நல்லதை வந்து இதுதான்ப்பா நல்லது, இதை ஃபாலோ பண்ணுன்னு உணர வைப்பார். கெட்டதை வந்து இந்த பக்கம் போகாத, இது நடக்கும் இப்படி, இந்த சைடு போகாதன்னு அதையும் உணர்த்துவார். இரண்டையுமே இறைவன் உணர்த்துவார். ஏன்னா ஒரு மனிதன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாருமே பர்ஃபெக்டாக தான் எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியானது அப்படின்னு சொல்லி முழுமையாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி கொடுக்க முடியாது. இயல்பாகவே ஒரு மனிதன் அவனுடைய சிந்தனைக்கு ஏற்ப அவனால் முடிஞ்ச அளவுக்கு தான் ஒரு விஷயத்தை யோசிக்க முடியும், முடிவுகளை எடுக்க முடியும், ஒரு பாதையில பயணிக்க முடியும். அதை தாண்டி அந்த மனிதனுக்கு அங்கே வந்து சர்க்கல்கள் ஏற்படுது, தோல்விகள் ஏற்படுதுன்னா அப்போ அந்த நேரத்தில் அந்த தோல்விகளும் சர்க்கல்களும் உணர்த்தக்கூடிய அந்த அறிகுறிகளை அந்த மனிதன் புரிந்து கொண்டாலே தன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைத்துக் கொள்ளலாம். இதுதான் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். அப்போ மேஷ ராசியில பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த ராசியில இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பா மேன்மைக்கு வந்துருவாங்க. மேன்மைதான் மேஷம். ஆனால் மேன்மைக்கு வந்த பிறகு ஐயா இங்க இங்க நீங்க பெரிய ஆளா ஆகிறது பெரிய விஷயம் இல்லை, இங்க நீங்க உயர்ந்த இடத்தை அடையிறது பெரிய விஷயம் இல்லை, நீங்க வெற்றி அடைவது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இதையெல்லாம் அடைந்த பின்பு அதை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள போராடுவீர்கள் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான போராட்டம். அதுதான் உண்மையிலுமே கஷ்டப்பட்டு நம்ம வெற்றி அடையிறதுன்றது அதுதான். நீங்க சக்சஸ் ஆகிறது விஷயம் இல்லை, அதை ஆனதுக்கப்புறம் அதை தக்க வச்சுக்க போராடுவோம் பார்த்தீங்களா, அதுதான் வாழ்க்கை போராட்டம். அப்ப மேஷம் ராசியில பிறந்த பெண்கள் நீங்கள் நினைத்த வாழ்க்கையை அடைந்து விட்டால் மேலும் மேலும் பணிவு ஏற்பட வேண்டும். அனைவருக்கும் மரியாதை கொடுக்கணும். அப்பாடா நம்ம லைஃப் நல்லபடியாக செட்டில் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வரக்கூடிய சில ஆணவங்களோ அல்லது அகம்பாவமோ அல்லது கோபங்களுக்கோ நீங்கள் இடம் தரவே கூடாது. சரிங்களா? அப்போ பாருங்க, இந்த ராசியில பிறந்தவர்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அல்லது கணவன் மனைவி அல்லது சொந்த பந்தம் நண்பர்கள் யார் இருந்தாலும் இப்போ நம்ம சொன்ன இந்த கணிப்புகளுக்குள்ளதான் அவங்களுடைய லைஃப் வந்து டிராவல் ஆகிட்டு இருக்கும். சரிங்களா? ஏன்னா நான் இதனால தான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், இங்கே நம்ம மட்டும் இந்த உலகத்தில் வாழ கிடையாது. இங்கே நம் பல மனிதர்களுடன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்மளும் ஒரு மனிதர்களா. இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு கூட்டு பிஸ்னஸ், ஒரு ஒரு பார்ட் கூட்டு பிஸ்னஸ் கூட வேண்டாம், நீங்கள் தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ தனியாக ஒரு பிஸ்னஸில் நீங்களே வந்து அந்த பிஸ்னஸை பண்ணி நீங்களே லாபம் எடுத்து நீங்களே ஒருத்தராகவே எல்லாம் பண்ண முடியுமா? முடியாது. அங்கே வேலையாட்கள் தேவை. கண்டிப்பாக இன்னொரு நபர்கள் உள்ளே வருவாங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக வருவாங்க. இப்போ ஒரு பொருளை வந்து நீங்கள் இங்கேருந்து ஒரு இடத்துக்கு பார்சல் அனுப்புறீங்கன்னா கூட அந்த பார்சலை எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட ஒரு மனிதன் வருவான். அப்போது வேற்று மனிதர் வேறு மனிதர்களுடைய இன்வால்மெண்ட்டு எல்லார் லைஃப்லையுமே இருக்குது, எல்லார் பிஸ்னஸ்லையுமே இருக்குது.
அப்போது மற்றவர்களுடைய ஒரு என்ட்ரி நம்ம லைஃப்குள்ளே இல்லாமல் இருக்கவே இருக்காது. அது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஏன் ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போனீங்கன்னா கூட அங்கே ஆஃபீஸில் என்ன நீங்கள் மட்டுமா வேலை செஞ்சுட்டு இருக்க போகிறீங்க? உங்களை சுற்றி பல நபர்கள் வேலை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அப்போ எல்லா நபர்களுக்கும் ஒரு அதிர்வலைகள் இருக்கும். அந்த அதிர்வலைகள் நீங்கள் போகும் அந்த நேரத்தில், நீங்கள் இருக்கும் அந்த இடத்தில் நல்லதை மட்டுமே ஈர்க்கக்கூடிய நபர்கள் மட்டுமே உங்களை நோக்கி படையெடுக்க வேண்டும், உங்களை நோக்கி வர வேண்டும், உங்களுடன் பேச வேண்டும், உங்களுடன் பழக வேண்டும், நல்லதை அமைத்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இங்கே நம்ம சில நேரங்களில் நம்ம சொல்லுவோம், நல்ல நண்பர்கள் அமைந்தால் நல்ல வாழ்க்கை அமையும்னு சொல்லுவாங்க. முன்னேற்றத்திற்காக பாடுபடும், முன்னேற்றத்திற்காக வாழக்கூடிய நண்பர்கள், அப்படி ஒரு நண்பர்கள் இருந்தால் அவங்க கூட நம்ம சேர்றோம், நம்மளுக்கும் அதை நோக்கி தான் எண்ணங்கள் போகும், நம்மளும் அதை நோக்கி தான். அதனால தான் நீ உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மேஷம் ராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள், இதெல்லாம் தான் நீங்கள் கவனிக்கணும். ஒரு அதாவது இரு கைகள் இணைந்தால்தான் சத்தம் கேட்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அதுபோல் இந்த இரண்டு கைகளும் சரியாக இணைஞ்சிருச்சு அப்படின்னாவே அது அங்கே சக்ஸஸ் தவிர வேறு எதுவுமே இருக்காது. சரிங்களா? ஆனால் இந்த ராசியில் பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், இப்போ நாம் சொன்ன இந்த எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணணும். சரிங்களா? அவரவர்கள் எந்தெந்த இடத்தில் நாம் அமைதியுடன் இருக்க வேண்டும், எந்தெந்த இடத்துல நம்ம வாய் திறந்து பேசணும், எங்கே நம்மளுடைய செயலை காட்ட வேண்டும் என்ற அந்த தெளிவுகள் தெளிவாக இருக்கும். இதனால தான் நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், உலகிலேயே தலை சிறந்த சொல் செயல். பேசுகிறவங்க பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் பேச்சை தூக்கி ஓரமாக வச்சுட்டு செயலில் இறங்குறவங்க அடுத்த கட்டம் போவாங்க. மேஷராசி கடகராசி ரெண்டு ராசிக்காரர்களுக்கு பின்னாடியும் நிறையா அந்த பேச்சுக்கள் இருக்கும். பேச்சுக்கள்னா இவங்க பேசுவாங்கன்னு சொல்லலை, இவர்களை சுற்றி இருப்பவர்கள் இவங்களை பற்றி நிறைய பொருளை பேசுவாங்க. கடகராசிக்காரர்களுக்கான பதிவுகள் தனியாக போடும்போது இந்த வார்த்தையை நான் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கேன். மேச ராசிக்காரர்களுக்கான பதிவுகள் சொல்லும் போது நான் தெளிவாக சொல்லியிருக்கேன், ஐயா உங்களை பின்னாடி நிறையா டாக் இருக்கும் உங்களை பற்றி, சொந்தக்காரங்க நண்பர்கள்னு அவங்கவுங்க அவங்க வாய்க்கு வந்த மாதிரி கற்பனை பண்ணி பண்ணி அழகழகாக கற்பனை பண்ணி பண்ணி பேசுவாங்க. இதெல்லாம் உங்கள் காதுக்கு வர்றப்ப சில நேரங்களில் சிரிப்பு வரும், பல நேரங்களில் கோபங்களும் வரும். ஆனால் இங்கே பேசுகிறவங்கள லிஸ்ட்லேயே வைக்காதீங்க. முயற்சி எடுக்காமல் இருப்பவர்கள் பட்டியலில் பெயரே வராது. முயற்சி எடுப்பவர்கள் பெயர்கள் மட்டும்தான் பட்டியலில் வரும். அவங்க வெற்றி அடைகிறாங்களா தோல்வி அடைகிறாங்களா தோல்வி அடைகிறாங்களான்றதெல்லாம் முக்கியம் இல்லை, முதல்ல களத்தில் இறங்குனாங்களான்றதான் முக்கியம். ஆகவே உங்கள் பின்னாடி எந்த டாக் வந்தாலும் சரி, உங்களை பற்றி என்ன பேச்சுக்கள் வந்தாலும் சரி, அப்படி ஓரமாக நின்று நீங்கள் பேசிகிட்டே இருங்க. அந்த நேரத்தில் எனக்கான முயற்சி நான் எடுக்கிறேன்னு எதையும் காதில் போட்டுக்காமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் முயற்சிகளை எடுங்க. அப்புறம் சில வருடங்கள் போகும். அப்புறம் நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து திரும்பி பாருங்கள், பேசுனவங்களாம் பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு தூரமாக நிற்பாங்க. நீங்கள் முன்னாடி வீரநடை போட்டு போயிட்டுருப்பீங்க. அதாவது வாழ்க்கை முறையில் நான் சொல்கிறேன்.
அதுதான் நீங்கள் தேவை. அதுக்கப்புறம் அவங்களே நினச்சாலும் உங்களை வந்து பிடிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ தூரம் கடந்து முன்னேறி போயிருப்பீங்க. ஆகையால் மேஷம் ராசிக்கார நண்பர்களே, கடகராசிக்கார நண்பர்களே, இரண்டு பேரும் பேச்சை குறைத்துவிட்டு செயலில் இறங்க வேண்டும். இரவு ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போதல் வேண்டும், புரிதல் வேண்டும். இதுதான் இந்த இரண்டு ராசிக்காரர்களும் சேரும் இடம். மிகப்பெரிய பல மடங்கு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வாழ்க்கையும் கொடுக்கும். கடைசியாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஒரு குடும்பம், அந்த குடும்பம் கண்ணாடி பாட்டில் மாதிரி கீழே உளுந்து உடஞ்சி செதற மட்டும் விட்டுறாதீங்க. ஒரு வாட்டி அந்த பிரிவுகள் குடும்பத்துக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னா இந்த காலத்தில் திரும்ப அந்த அந்த குடும்பத்தை ஒட்ட வை ஒட்ட வைக்கிறது, இழுத்து பிடிக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். இது குடும்பத்தில் இருந்து சண்டைகள் பிரச்சனையாகி பிரிஞ்சு வந்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி. ஆகையால் குடும்பம் குடும்பமாக இருக்கும் பொழுதே அதை மேன்மேலும் நல்ல குடும்பமாக நம்ம மாற்றிவிட வேண்டும். அதனால தான் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் உங்கள் குடும்பத்தின் மீது பட் அதாவது மட்டற்ற அன்பு வச்சிருக்கணும், அளவற்ற அன்பு வச்சிருக்கணும். சரிங்களா? மரியாதை வச்சிருக்கணும். குடும்பத்து மேலே நீங்கள் முதல்ல மரியாதை வைக்கணும். நம்ம குடும்பம் இங்கே நம்ம வந்து எதையுமே அவசரப்பட்டு பேசிடவோ செஞ்சிடவோ கூடாதுன்ற தெளிவு இருக்கணும். ஆகவே இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் நம்புகிறேன். நல்லதை தேடுபவர்களுக்கு மட்டும்தான் நம்ம பதிவுகள் கண்ணில் மாட்டோம். இதை நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டுருக்கேன். யார் யாரெல்லாம் நம்ம பதிவுகளை பார்க்க வரீங்களோ நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக மாறும். இந்த வார்த்தைகள் உங்கள் ஆழ் மனதில் பதியும், ஒரு நல்ல அதிர்வலையாக அங்கே உங்களுக்கு உருவாக்கும். அப்புறம் நீங்கள் யாருன்னு நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அப்புறம் நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக மாறுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு யாரும் நீங்கள் இந்த பதிவுகள்லாம் பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. உங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ணணும்னு தேவையில்லை. உங்களுக்கு யாரும் வந்து வழிகாட்டணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஆயிரம் நபர்களுக்கு வழிகாட்ட ஆரம்பிச்சிருவீங்க. நன்றி, வணக்கம்.